Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வாய் நாற்றத்தை போக்குறத பற்றி. நம்ம வாய் நாற்றம் அடித்தா ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறப்போ அவங்களுக்கு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். வாய் நாற்றம் அடிக்கிறதுனால நிறைய பேர் தயங்கி தயங்கி வாயை மூடிட்டு பேசுவாங்க. வாய் நாற்றம் அடிக்காமல் இருந்தால் நமக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். இதுக்கு ஒழுங்காக பல்லு விளக்காமல் இருக்கிறது, சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபுட் பார்ட்டிகல்ஸ் பல்லுக்கு நடுவில் சிக்கி அது பாக்டீரியாவாக மாறுறது, வயிற்றுல அல்சர் பிரச்சனை இருக்கிறதுன்னு பல காரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். வாய் நாத்தம் அவாய்ட் பண்ண சாப்பிட்டதுக்கு அப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் மென்று சாப்பிடணும். இது மாதிரி ஏலக்காய், கிராம்பு இதை கூட நல்லா மென்று சாப்பிட்டு வாய் நாற்றத்தை போக்கலாம். இதுக்கெல்லாம் சரி வரல அப்படின்னா ஒரு குட்டி பவுலில் எலுமிச்சை சாறு மற்றும் சுத்தமான தேன் ரெண்டையும் ஈக்குவல் அமௌண்ட்டில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மிக்சரை ஒரு ப்ரஷ்ல வச்சு பல்லு விளக்கணும். இப்படி பண்ணுறதுனால கண்டிப்பாக வாய் நாற்றம் போகும். இந்த மாதிரி வாய் நாற்ற பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஃபுட் பார்ட்டிகல்ஸை வாயில் தங்க விடாமல் அடிக்கடி வாயை கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வாயை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நன்றி.